வணக்கம். செல்வகுமாரின் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு பேரலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 8 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கான எச்சரிக்கை. இதுல கேரள பகுதி, திருவனந்தபுரம் பகுதியும் அடங்கும். இந்தியாவில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச கடற்கரையோரமும் அடங்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதி, அதாவது கடலிலே கடல் குளியலை தவிர்த்து கடற்கரை ஓரம் செல்லாமல் கடற்கரை அப்பால் இருந்து கடலை ரசிக்க வேண்டுமே தவிர கடலில் இறங்கி குளிக்க தடை தொடர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், மேலும் தங்கச்சிமடம், பாம்பன் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கரையோரம், ஒட்டுமொத்த கரையோரம், அதாவது இந்த வாலிநோக்கம், கீழக்கரை இது எல்லாமே சேர்த்து தூத்துக்குடி மாவட்ட கரையோரம், தூத்துக்குடியில் கூட கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். நேரடியாக தெற்கிலிருந்து வந்த அலைத்தாக்கம் இருக்கக்கூடிய பகுதி தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கரையோரம். மேலும் தூத்துக்குடியில் குறைவாக இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருச்செந்தூருக்கு தெற்கே உள்ள பகுதிகள், மேலும் தூத்துக்குடிக்கும் தடை தொடரட்டும், எச்சரிக்கை தேவை. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் கடலோர பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட கன்னியாகுமரி முனை மற்றும் சின்னமுட்டை பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கு தெற்கே உள்ள கடற்கரையோர பகுதி, குளச்சல் மற்றும் அப்படியே தேங்காய்பட்டினம், அப்படியே கொல்லங்கோடு வரைக்கும், விழிஞம், பூவாறு, திருவனந்தபுரம், கோவளம் வரைக்கும் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கட்டும். காரணம் என்னவென்றால் இந்திய பெருங்கடலோட தென்னரைக்கோள பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்று பேரலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அலை எழுச்சி மெல்ல காற்றோட வேகம் காரணமாக திடீரென்று கரையோரத்தில் வந்து தாக்கும். நம்ம ஏற்கனவே கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்பு ஒரு திடீர் பேரலை ஒன்று தாக்கி ஆமை முட்டைகள் எல்லாம் அடித்து சென்றது என்று நினைவுபடுத்தியிருந்தேன். அதுவும் நம்ம முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அடுத்தபடியா கடும் எச்சரிக்கையை கடந்த 5, 6 தேதிகளில் கொடுத்திருந்தோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதற்கு பிறகு கொடுத்திருந்தோம். கன்னியாகுமரி மாவட்ட கரையோர பகுதிகளில், அதாவது நாகர்கோவிலுக்கு தெற்கே கடலில் நீராடிய மருத்துவ மாணவர்கள் 5 பேர் அடித்து செல்லப்பட்டனர். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2 பேர் காணவில்லை, அடித்து செல்லப்பட்டனர். நேற்றைக்கு, அதாவது நேற்று முன்தினம் அடித்து, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதியில் பாம்பன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடலில் காணவில்லை, கடலில் குளித்தவர் ஒருவரை காணவில்லை. இப்படி அசம்பாவித சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த, அதாவது கடந்த 5, 6 தேதியில் இருந்த அலையை விட இன்றைக்கு நாளைக்கு, இன்றைய விட நாளை 9ஆம் தேதி மறுதினம் 10ஆம் தேதி 2 நாளும் அலையோட சீற்றம் கூடுதலாக இருக்கும். குறிப்பாக ராமநாதபுரம் தெற்கு கடலோரம், ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் தனுஷ்கோடி வரைக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான். இலங்கையோட தெற்கு பகுதியில் வந்து அலை மோதி இலங்கையோட வடக்கு பகுதிக்கு யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் அலை சீற்றம் இருக்காது. மன்னா பாக்ஜல சிந்திக்கெல்லாம் இருக்காது, டெல்டா மாவட்ட கரையோர பகுதிகளுக்கெல்லாம் இருக்காது, வடகடலோரம்லாம் இருக்காது. நேரடியாக இலங்கை தடுக்கிற காரணத்தினால இந்த தமிழ்நாட்டின் வடகடலோரம், டெல்டா கடலோரம் இருக்காது கடல் சீற்றம். அதனால இந்த கடல் சீற்றம் ஆந்திராவோட வடக்கு பகுதி தொடங்கி கல்கட்டா வரைக்கும் இருக்கும். இந்த தெற்கு திசை காற்று, தெற்கு திசை காற்று இலங்கை தடுப்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்காது. ஆகவே குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டத்தோட கொல்லங்கோடு மற்றும் கேரளாவோட திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கை தொடரட்டும். கடல் குளியட்டை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். ஆகவே மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். பொதுவாக நம்முடைய கடற்கரையை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்ட கடற்கரையெல்லாம் ஆழம் குறைவு, மன்னார் வளைகுடா கூட ஆழம் அதிகம். ஆனால் பாக்ஜல சிந்தி பகுதி ஆழம் குறைவு. கன்னியாகுமரியிலிருந்து குஜராத் வரைக்கும் உள்ள அரபிக்கடல் மிக ஆழம் அதிகம். மீனவர்களே தினசரி கடலிலே பழகுகின்ற மீனவ நண்பர்கள் கூட கரையேறுவதே அவர்கள் போராட்டமாக இருக்கும். கொல்லங்கோடு மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட கடற்பகுதியிலெல்லாம் கட்டுமரங்கள் கரையேறுவது அவர்களுக்கே சவாலாக இருக்கும். மீன்களையும் வலையையும் கட்டுமரத்தோடு இணைத்து கட்டிவிட்டு அலை கவிழ்க்கும் என்ற முன் எச்சரிக்கையுடனே அலை கவிழ்ந்த பிறகு அவர்கள் கடலிலே குதித்து கயிறை பிடித்து கொண்டு கரையேறி கயிற்றால் கட்டப்பட்ட அந்த கட்டுமரத்தை கூட கரைக்கு இழுப்பார்கள். அந்த அளவிற்கு கடல், அரபிக்கடல் கடல் சீற்றமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அரபிக்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீரென்று ஆழம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக கோவா கடற்கரையை விட கேரளா கடற்கரை ஆழம் அதிகம். கேரளாவை விட கன்னியாகுமரிக்கு தெற்கே குமரி கடல் பகுதிக்கு திடீர் திடீரென்று ஆழம் அதிகமாக இருக்கும். ஆகவே தயவு செய்து கடலோட ஆழம் அறியாமல் காலை விடாதே என்பார்கள். அதே தான், ஆழம் அறியாமல் கடலை இறங்கக்கூடாது. தயவு செய்து ஆனந்த குளியல் போடுவதற்கு நீங்கள் அதற்கென்று பிரத்யேக கடற்கரை இருக்கின்றன, அங்கல்தான் நீங்கள் செல்ல வேண்டுமே தவிர இப்படி அபாயகரமான கடற்பகுதிகளுக்கு நீங்கள் குளிக்க செல்வதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள், குளிப்பதை தவிர்த்து விடுங்கள். ஆகவே தயவு செய்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு இந்த கடற்பகுதி முன்னெச்சரிக்கை தொடரட்டும். கடல் குளியலை தவிர்த்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் இந்தியாவோட குஜராத், சரி மன்னிக்கவும், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் மற்றும் அண்டை நாடாகிய வங்கதேசம் இது வரைக்கும் சிட்டகாங் வரைக்கும் இந்த கடல் சீற்றம் இருக்கும். ஆக இலங்கை தடுப்பதன் காரணமாக தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளையும் தெற்காந்திர பகுதிகளையும் பெரிதாக கடல் சீற்றம் இருக்காது. மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதி வரைக்கும் அங்கேயும் அந்த ராமேஸ்வரம் இலங்கை இடைப்பட்ட பகுதி கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்கிறதுனா அது கொஞ்சம் தடுத்து விடும். ஆகையினால தனுஷ்கோடி முதல் கொல்லங்கோடு வரைக்கும் உள்ள கடற்பகுதி மிகுந்த எச்சரிக்கையுடன், எச்சரிக்கை என்ன, தடை தொடரட்டும், கடல் குளியலை தவிர்த்து விடுங்கள். கடற்கரை ஓரம் அதாவது கடல்ல தண்ணீரை கால வைக்கிறது, கடலுக்குள்ள போய் தண்ணியை தொட்டுட்டு இருக்கிறது, இந்த வேலையே வேண்டாம். கடலிலிருந்து சில மீட்டர் தொலைவில் இருந்தே கடலை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இன்னும் 3 நாட்களுக்கு தொடரட்டும். இப்படி அடிக்கடி எச்சரிக்கை திடீர் திடீரென்று விடுக்கப்படும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையிட இணைந்திருக்கணும். அது இல்லாமல் கடல் வேற, கடல் காற்று காரணமாக எழக்கூடிய எழுச்சியை காட்டிலும் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீரோட்டமும் எழுச்சி ஏற்படுது. இவையெல்லாம் இணைந்து தான் இந்த கடல் எழுச்சி அறிவிக்கப்படுகிறதே தவிர அச்சப்பட வேண்டாம். பொதுவாக உயிர் விலை மதிப்பற்றது. பல்வேறு உயிர்களை கடந்த 4-5 நாட்களாக இழந்திருக்கிறோம் இந்த கடல் அலை எழுச்சி காரணமாக. இதற்கு மேலும் முன்னெச்சரிக்கையை நாம் எடுத்துக்கொண்டு பாதுகாப்புடன் இருக்க வேண்டியதற்கு கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நாளை நாளை மறுநாள் கடல் எழுச்சி கூடுதலாக இருக்கும். நன்றி, இணைந்திருங்கள். ஆய்வறிக்கையுடன் அப்டேட்ஸ் மாறுதல் எல்லாமே அறிந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.